வண்டியில இருந்து ரெண்டு பொண்ணுங்க இறங்குறாங்க. ஸ்டார்டிங் சீன்ல பார்த்த அதே ரெண்டு பொண்ணுங்க. அந்த பக்கம் ப்ளூ கலர் ஷால் போட்டிருக்க பொண்ணு தான் இந்த படத்தோட ஹீரோயின். பேரு ஜெஸ்ஸி. கூட இருக்கிற பொண்ணு ஹீரோயினோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீடு. ஹீரோயினோட ஃப்ரெண்டு செப்பல் பிஞ்சு போக கையில எடுத்துட்டு நடந்துட்டு வரா. சைட்ல ஒருத்தன் புதுசா துணி கடை ஆரம்பிக்க துணியெல்லாம் இறக்கி வச்சுட்டு இருக்கான். ஊர்லயே கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலி. இவனோட பேர் பென்னி. ஜெஸ்ஸினா ரொம்பவே பிடிக்கும். கிட்டத்தட்ட ஒன் சைட் லவர் மாதிரி. எப்படியாவது ஜெஸ்ஸியை கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. இனிமே நாம ஷாப்பிங் போக டவுனுக்குலாம் போக வேண்டிய அவசியம் இல்ல, இங்கேயே துணி கடை வந்துச்சுன்னு சொல்லி ஹீரோயின் ஃப்ரெண்டு சந்தோஷப்படுறான். இதை கேட்ட ஜெஸ்ஸி இது போலவே தேட்டர், பியூட்டி பார்லர், பார்க்கு கூடவே ஒரு கடலும் கட்டணும்னு சொல்றான். கடலான்னு கேட்டு ஹீரோயின் ஃப்ரெண்டு சிரிக்கிறான். ஜெஸ்ஸிக்கு பீச்னா ரொம்ப இஷ்டங்க. எப்படியாச்சும் கடலை பார்த்துடணும்னு ஒரு ஆசை. பேசிக்கிட்டே வீட்டுக்கு வரா. ஜெஸ்ஸியோட ஃபேமிலி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிங்க. ஸ்ட்ரிக்டான அப்பா, ஒரு சின்ன தங்கச்சி, அப்புறம் கியூட்டான அம்மா. வசதி இல்லாத குடும்பன்றதுனால ஜெஸ்ஸி ஸ்கூல் லைஃப்ல +2லேயே ஃபெயில் ஆயிட்டு இருப்பான். அதனால மேற்கொண்டு படிக்காம வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்துட்டு அம்மாவுக்கு ஹெல்ப்